குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது கண் திருஷ்டி காப்பு ஸ்தலங்கள். வாங்க, அது என்ன கண் திருஷ்டி காப்பு ஸ்தலங்கன்னு கேள்வி எழுதா வாங்க உள்ளே போய் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி. மனிதர்களை தாக்கும் பொறாமை சக்திகள் அவர்களின் கண்கள், மூக்கு, காது போன்ற 9 துவாரங்கள் வழியாக உடலில் புகுந்து துன்பத்தை விளைவிக்கின்றன. எனவே பொறாமை எண்ணங்களின் தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க விளைவோர் அவர்கள் உடலில் உள்ள நவ துவாரங்களை தூய்மைப்படுத்தும் வழிபாடுகளை மேற்கொள்வதில் திருஷ்டி துன்பங்களிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறலாம். மனித உடல் 9 சரீரங்களின் தொகுதியாகும். கோவில் கோபுரங்களில் உள்ள கலசங்கள் மனித உடலின் தூள ரூபமாகும். எனவே 9 கலசங்களுக்கு குறையாமல் உள்ள கோவில் கோபுரங்களை தினம்தோறும் குறைந்தது 3 நிமிடங்கள் கண்ணார தரிசித்து வழிபடுவதால் மனித சூட்சும சரீரங்கள் தூய்மை பெறுவதுடன் உடலில் உள்ள நவ துவாரங்களும் சீர்பெறும். அதனால் திருஷ்டி துன்பங்களின் தீய விளைவுகள் தவிர்க்கப்படும். மனித உடலின் நவ துவாரங்களுக்கு அதிபதியாக விளங்கும் தெய்வங்களே விநாயகப் பெருமானும் ஆஞ்சநேய மூர்த்தியும் ஆவார்கள். உலகிலேயே மிகப்பெரிய சுயம்பு பிள்ளையார் மூர்த்தியான திருச்சி உச்சி பிள்ளையார் அருளும் மலைக்கோட்டையை 9 முறைக்கு குறையாமல் கிரிவலம் வந்து வணங்குவதால் கண் திருஷ்டி துன்பங்கள் அவர்களுக்கு விலகும். ராமபிரான் கைலை ஈசனை வழிபடுவதற்காக திருக்கைலாயத்திலிருந்து சிவலிங்க மூர்த்தியை பெற்று வருமாறு ஆஞ்சநேயரை அனுப்பினார் அல்லவா? அப்போது அந்த ஆஞ்சநேய மூர்த்தி கைலையில் எம்பெருமானை லிங்க வடிவில் பூஜித்து அதன் பின்னரே ராமேஸ்வரத்திற்கு சிவலிங்கத்தை கொண்டு வந்தார். அவ்வாறு ஆஞ்சநேய மூர்த்தி கைலை ஈசனை வழிபடும் சித்திரத்தை அல்லது உருவப்படத்தை அல்லது ராமேஸ்வரத்தில் உள்ள விஸ்வநாத லிங்கமூர்த்தியை தொடர்ந்து வழிபடுவதால் கண் திருஷ்டி கோளாறுகள் நம்மை அண்டாது. பொதுவாக ஜாதக ரீதியாக செவ்வாய் கிரகம் ஆட்சி உச்சமாக விளங்குபவர்கள் கண் திருஷ்டி துன்பங்களால் பாதிக்கப்படுவதில்லை. முருக பக்தர்களும் கௌமார உபாசகர்களையும் திருஷ்டி துன்பங்கள் அண்டாது. எனவே குமரன் அருளும் தலைத்தலங்கள் யாவும் கண் திருஷ்டியை நீக்கும் தலங்களே. அதிலும் சிறப்பாக திருச்செங்கோடு செங்கோட்டை அருகே திருமலை, கோயம்புத்தூர் அருகே அனுவாவிமலை போன்ற குமரத்தலங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி காப்பு தலங்களாக சித்தர்களால் போற்றப்படுகின்றன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.